Praise the Lord brothers and sisters. 1 ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 35 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. தீருவின் ராஜா யார்? விடை ஈராம். 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. சாலமோனை அவனுடைய டேஸ் ஸ்தானத்தில் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று ஈராம் கேள்விப்பட்டான். விடை பிதாவின் ஸ்தானத்தில். 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 3. சாலமோனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று ஈராம் கேள்விப்பட்டு யாரை சாலமோனிடத்தில் அனுப்பினான்? விடை தன் ஊழியக்காரரை. 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 4. ஈராம் யாருக்கு சகல நாளும் சிநேகிதனாயிருந்தான்? விடை தாவீதுக்கு. 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 5. எதினால் கர்த்தருடைய நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட தாவீதுக்கு கூடாதிருந்தது? விடை யுத்தத்தினால். 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 6. என் தேவனாகிய கர்த்தர் எங்கும் எனக்கு டேஸ் தந்தார் என்று சாலமோன் கூறினான். விடை இளைப்பாறுதலை. 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 7. டேஸ் இல்லை டேஸ் இல்லை என்று ஈராமிடம் சாலமோன் கூறினான். விடை விரோதியும் இல்லை இடையூறும் இல்லை. 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 8. யாரைப் போல மரவெட்டு வேலை அறிந்தவர்கள் இஸ்ரவேலருக்குள்ளே ஒருவருமில்லை?
விடை சீதோனியரைப் போல. 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 9. சாலமோன் ஈராமிடம் எந்த மரங்களை கேட்டான்? விடை கேதுரு மரங்களை. 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 10. தனக்காக எங்கே கேதுரு மரங்களை வெட்டும்படி சாலமோன் ஈராமிடம் வேண்டினான்? விடை லீபனோனில். 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 11. என் டேஸ் உம்முடைய வேலைக்காரரோடே இருப்பார்கள் என்று சாலமோன் ஈராமிடம் சொல்லச் சொன்னான். விடை வேலைக்காரர். 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 12. ஈராம் சொல்வதின்படியெல்லாம் எதை கொடுப்பதாக சாலமோன் கூறினான்? விடை வேலைக்காரரின் சம்பளத்தை. 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 13. சாலமோனின் வார்த்தைகளை கேட்டபோது மிகவும் சந்தோஷப்பட்டது யார்? விடை ஈராம். 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 14. தாவீதுக்கு எப்படிப்பட்ட குமாரனை கொடுத்த கர்த்தர் இன்று ஸ்தோத்திரிக்கப்படுவாராக என்று ஈராம் கூறினான்? விடை ஞானமுள்ள. 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 15. டேஸ் ஜனங்களை ஆளும்படி தாவீதுக்கு ஒரு ஞானமுள்ள குமாரனை கொடுத்த கர்த்தர் இன்று ஸ்தோத்தரிக்கப்படுவாராக என்று ஈராம் கூறினான். விடை ஏராளமான. 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 16. டேஸ் மரங்களுக்காகவும் டேஸ் விருட்சங்களுக்காகவும் உம்முடைய விருப்பத்தின்படியெல்லாம் நான் செய்வேன் என்று ஈராம் சாலொமோனிடத்தில் சொல்ல மனுஷரை அனுப்பினான்.
விடை கேதுரு மரங்களுக்காகவும் தேவதாரி விருட்சங்களுக்காகவும். 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் 17. ஈராம் சாலமோனுக்கு கேதுரு மரங்களை தெப்பங்களாக கட்டி எந்த வழியாய் அனுப்பினான்? விடை கடல் வழியாய். 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் 18. ஈராம் சாலமோனுக்கு வேண்டிய மட்டும் எவைகளை கொடுத்து கொண்டு வந்தான்? விடை கேதுரு மரங்களையும் தேவதாரி விருட்சங்களையும். 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 19. சாலமோன் ஈராமுக்கு வருஷாந்தரம் கொடுத்து வந்தது என்ன? விடை 20,000 கலம் கோதுமை, இடித்து பிழிந்த ஒலிவ மரங்களின் 20 கல எண்ணெய். 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 20. சாலமோன் ஈராமின் டேஸ் போஜனத்திற்காக 20,000 கலம் கோதுமையையும் 20 கல எண்ணெயையும் கொடுத்தான். விடை அரமனைக்கு. 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 21. கர்த்தர் சாலமோனுக்கு சொல்லியிருந்தபடியே அவனுக்கு டேஸ் தந்தருளினார். விடை ஞானத்தை. 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 22. ஈராமுக்கும் சாலமோனுக்கும் டேஸ் உண்டாயிருந்து இருவரும் டேஸ் பண்ணி கொண்டார்கள். விடை சமாதானம் உண்டாயிருந்து உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 23. சாலமோன் இஸ்ரவேலர் எல்லாரிலும் ஊழியத்துக்கு எத்தனை அமஞ்சி ஆட்களை பிடித்தான்? விடை 30,000. 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 24. சாலமோன் அமஞ்சி ஆட்களை எங்கே அனுப்பினான்?
விடை லீபனோனுக்கு. 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 13, 14 வசனங்கள். கேள்வி எண் 25. சாலமோன் அமைஞ்சி ஆட்களில் ஒவ்வொரு மாதத்திற்கு எத்தனை பேரை மாற்றி மாற்றி லீபனோனுக்கு அனுப்பினான்? விடை 10,000 பேரை. 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 14ஆம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு வேதாகம தேர்வு எழுதுறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு லைக் தான் எங்களை இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் போட உற்சாகப்படுத்தும். அப்படியே வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. அமைஞ்சி ஆட்களின் மேல் விசாரிப்புக்காரனாய் இருந்தவன் யார்? விடை அதோனிராம். 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 27. அமைஞ்சி ஆட்கள் டேஸ் மாதம் லீபனோனிலும் டேஸ் மாதம் தங்கள் வீடுகளிலும் இருப்பார்கள். விடை ஒரு மாதம் லீபனோனிலும் 2 மாதம் தங்கள் வீடுகளிலும். 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 28. சாலமோனிடத்தில் சுமை சுமக்கிறவர்கள் எத்தனை பேர் இருந்தனர்? விடை 70,000 பேர். 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 29. மலைகளில் மரம் வெட்டுகிறவர்கள் சாலமோனுக்கு எத்தனை பேர் இருந்தனர்? விடை 80,000 பேர். 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 30. டேஸ் விசாரிப்புக்காரர் 3300 பேர் சாலமோனுக்கு இருந்தார்கள். விடை தலைமையான விசாரிப்புக்காரர். 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 31. தலைமையான விசாரிப்புக்காரரின் வேலை என்ன?
விடை வேலையை விசாரித்து வேலையாட்களை கண்காணிப்பது. 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 32. சாலமோன் எப்படிப்பட்ட கற்களால் ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டான்? விடை பெரிதும் விலையேற பெற்றதுமான வெட்டின கற்களால். 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 33. ஆலயத்தை கட்ட மரங்களையும் கற்களையும் வெட்டி ஆயத்தப்படுத்தினவர்கள் யார்? விடை சாலமோனின் சிற்பாசாரிகள், ஈராமின் சிற்பாசாரிகள், கிபலி ஊரார். 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 34. கிபலி என்பது எதின் பெயர்? விடை ஊர் பெயர். 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 35. சாலமோனுக்கு எத்தனை தலைமையான விசாரிப்புக்காரர் இருந்தார்கள்? விடை 3300 பேர். 1 ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளவு நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.